நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் மாறுங்க. அப்போ அதுக்கு அர்த்தம் என்னன்னா, அவரை மாதிரி அப்படியே நம்ம பரிசுத்தமாக முடியாது. அந்த பரிசுத்தமுள்ள தேவனை நாம் சார்ந்து கொள்ளும்போது அவருக்குள்ள அந்த பரிசுத்தத்தின் ஒரு பலன், ஒரு பங்கு நமக்கும் கிடைக்கும். அல்லேலூயா. அது இந்த உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்படுகிற ஒரு அனுபவம். இந்த உலகத்திலிருந்து எதுக்கு நம்ம அடிமைப்படாத ஒரு அனுபவம். இந்த உலகத்தில் எதுக்கும் கீழ்ப்படிந்து போக முடியாத ஒரு விசேஷித்த ஒரு அனுபவத்தை தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு மாத்திரம் கொடுக்கிறார். அதுதான் பரிசுத்தமான வாழ்க்கை. அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரிஞ்சது? ஆமென், ஹல்லேலூயா. அப்போ நீங்களும் நானும் யாரு சொல்லுங்க? நீங்களும் நானும் யாரு? தேவனுடைய பிள்ளைகள். அவரை சார்ந்து கொள்ளும்போது அவருடைய பரிசுத்தம் நமக்கும் என்ன செய்யும்? வரும். அல்லேலூயா. அந்த தேவன் சொல்றார், நான் உங்களை பரிசுத்தமாக்குவேன். அல்லேலூயா. அவர் சொன்னார், என்னுடைய வசனமே சத்தியம், அது உங்களை என்ன செய்யும்? பரிசுத்தமாக்கும். அல்லேலூயா. இந்த வசனத்தை சார்ந்து கொள்ளும்போது, இந்த தேவனை சார்ந்து கொள்வது என்றால் அவருடைய வசனத்தை கை கொள்ளணும். இந்த வசனத்தை நாம் கை கொள்ளும்போது இந்த வசனம் நம் ஒவ்வொருவரையும் பரிசுத்தமாக்கும். Praise the Lord. ஹல்லேலூயா. சரி.